யாழ்ப்பாணம் கோப்பாய் வடக்கு இலகடியினை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி புக்சூம், UK London Hayes, Zulu ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சரோஜா தேவி தேவி பாலச்சந்திரன் அவர்கள் 13/3/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான விநாயகமூர்த்தி கண்மணி தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சந்திரசேகரி சத்யரஞ்சிதம் தம்பதியினரின் அன்பு மருமகளும், பாலச்சந்திரன் அவர்களின் அன்பு மனைவியும், ஷாருகி நிராஞ்சன் அபிநயன் ஆகியோரின் அன்பு தாயாரும், கவின் அவர்களின் அன்பு மாமியும், கமலாதேவி கலா சண்முகலிங்கம் ராசன், காலம் சென்ற நிராகரன் மற்றும் பாஸ்கரன் கிரிஹரன் கிரி ஆகியோரது அன்பு சகோதரியும், விஜயானந்தன் விகோ, சுகிர்தவாணி, துஷ்யந்தினி நந்தா, ராதிகா, பாலகௌரி மகேஸ்வரமூர்த்தி, பாலேஸ்வரி லாரன்ஸ், சந்திரபாலன், பாலரஞ்சினி நந்தகுமார் ஆகியோரது அன்பு மைத்துனியும், ஆரணிகா அருண்ராம் ஆகியோரின் அன்பு சித்தியும், கபிலன் ஆரணிகா, ஆஷிகா அருண்ராம், பவிஷானி, பிரஷானி, பிரணேஷ், கவிஷன், நிவேரா, சுபாஷன், சாவந்தி, நிஷாந்த், யதுர்ஷன், பிரணவி, லினுஷா, கவிதரன், ஷாருகா, தர்ஷிகா ஆகியோரின் அன்பு மாமியாரும், அக்ஷயன், அஸ்வீரன், அஸ்னியா ஆகியோரின் பெறா அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.